நண்பர்களே, இப்போ வந்து என்னென்னாச்சுன்னா, ரொம்ப வந்து லெட்ரு படிக்க வரச்சுல ரொம்ப பயப்பத்தியமாக வர வேண்டியிருக்கு. அதனால் இரும்புச்சம்பளம் வந்துருக்கேன். இரும்புச்சம்பளத்தை வந்து இப்படி சுற்றணும். இப்படி சுற்றி ஏன்னா என்னை வந்து எனக்கு வந்து இந்த லெட்ரு படிக்க வரச்சிலேயே இந்த சில கெட்ட சைத்தங்கிட்டாலாம் பின்னாடி வர்ற மாதிரியே எனக்கு இருக்குது. அவ்வளோ
ஆயாசமாக ஆகுதுண்ணே. ஆயாசமாக
ஆயாசமாக வருது. இல்லை புளிய மரத்தில் என்ன அவுத்து போடுங்க, ஆடி தான் கிடக்காங்க.
புளிய மரம்ண்ணே. சைத்தான் கீத்தான் நீ இல்லை, அதான் புளிய மரத்தை பார்த்தேன்.
ஆ சைத்தாங்கிட்டாங்கிறது லெட்ரு படிக்க வரணும்னு சொல்லி படுக்க வைக்கல.
சைத்தான் கீத்தான் நீ இல்லை,
என்ன நைட்டு 12 மணிக்கு வந்து புளிய மரத்தில் ஆணி அடிச்சா என்ன ஆகும்?
ஆ
சூப்பராக இருக்கும் தெரியும்ண்ணா கதை.
வருமா?
என்னது நைட்டு 12 மணிக்கு நீ வந்து அவுத்து போட்டு ஆடி வீடியோ நான் வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுறேனே.
நைட்டு 12 அப்லோட் பண்ணுறீங்களா?
ஆமாம் ஆமாம், நாங்களாம் வர முடியாது. ஆ ஓம் அப்பா சப்பா சப்பா, இரும்புச்சம்பளம் வச்சு தான் நம்ம சில கதைக்கெலாம் வரணும். இருக்கட்டு இரும்புச்சம்பளம். அதுக்கப்புறம் தின்னாரு.
தின்னாரு.
அப்பா எஸ்கேம்கள் தின்னார்ல.
நீங்கள் தின்னாருங்கீங்க.
தின்னரா
ஆ
அவன் என்னது தின்னாருன்னு கேட்கான்.
தின்னாருன்னு கேட்டுச்சு எனக்கு.
தின்னார்ல, தின்னாரு.
திருநீர்
தின்னாரு இல்லை, திருநார்.
திருநர் திருநீர்.
இப்போ எனக்கு அப்படிதான் வரும்ப்பா, தின்னாரு தான் வரும் எனக்கு. அதான் வரும். ஏன்னா நீ அப்பா ஒவ்வொரு இடத்துக்கு வரச்சில அப்படி தான் வர வேண்டியிருக்கு. நம்ம என்ன என்ன போச்சில் பயபத்தியாக போகணுருக்கு நம்மளுக்கு. அவ்வளோக்குள்ளே நம்மளுக்கு வந்து உடம்புக்குலாம் இதாகுது. அதனால் சாமி கும்பிட்டு தான் எல்லாமே செய்ய முடியும். இது வந்து எஸ்கேஎம் கோயிலில் சாமி கும்பிட்ட தின்னாரு. அது வந்து ஏன்னா அவ்வளோ பிரச்சனையாக இருக்குது நம்மளுக்கு. ரைட்டு, ஓகே. பெரியப்பா, இது வந்து ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு இந்த பார்சல் வீடியோ போட்டு.
ரைட்,
ரொம்ப நாள் ஆகல, பார்சல் வந்திருக்கு இப்போ. அதனால் நம்ம ரட்டு வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு பற்றியில அதை சொல்கிறேன்னா, எனக்கு வந்து இந்த பார்சல் வந்து வந்திருக்கு. இந்த பார்சலை நான் படிக்க இங்கிலீஷில் போட்டிருந்தீங்க, அதுதான் பெரிய சங்கடமாக இருக்குது.
கீழே தமிழ்ல எழுதியிருக்காங்க.
விதைகள் என்னது பாரு, அப்படி நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக படி.
ஜி சரவணகுமார், பாம்பாட்டி மரபு விதைகள் சேமிப்பகம், காரியாப்பட்டி.
என்னது
ஏதோ விதை அனுப்பியிருக்காங்க.
பி சரவணகுமாரா?
ஆமாம்,
பி சரவணகுமார் பாம்பாட்டி மரபு.
மரபு
அது என்ன பாம்பாட்டி ஊராது?
ஊர்
ஊர் பேராக இருக்கும்.
ஊர் பேரா?
பேராக இருக்கும்.
பி சரவணகுமார் பாம்பாட்டி மரபு. விதைகள் சேமிக்கும் காரியாவப்பட்டி. ஒரு ரற்று ஒருத்தனுக்கு ரற்றை படிக்க சொன்னா என்னது தலையை மட்டும் படிக்கக்கூடாது.
ம்
தலையிலே இருந்து தலையை போகணும், நெஞ்சை போகணும், கீழே போகணும், அது இங்கே போகணும், அது அங்கே போகணும், கால் போகணும், எல்லாத்தையும் போகணும்.
கீழே வரைக்கும் படிக்கணும்.
தெரியுதா?
சரி
தலையும் பார்க்கணும், நெஞ்சையும் பார்க்கக்கூடாது, இங்கேயும் பார்க்கணும். என்ன?
சரி ரைட்டு.
விருதுநகர் மாவட்டமா?
ஆமாம்.
விருதுநகர் மாவட்டம்.
போக்காலா ரட்டு படிக்க சொன்னால் எவ்வளோ லைன் வருது?
ஆ ஓ, அதில் நம்பர்லாம் போட்டிருக்காங்கண்ணே.
ஆ ரட்டு லெட்டர் படிக்கணும்.
அண்ணா அப்புறம் பேசுகிறேன் உங்கள்கிட்ட. ஆ.
என்ன பாரு, என்ன போடுங்க?
பி சரவணகுமார்.
பி சார், அது இங்கிலீஷில் போட்டு அதனால் படிக்க முடியல. பி சரவணகுமார், பாம்பாட்டிபுரம்.
பாம்பாட்டி மரபு, பாம்பாட்டி புறம் இல்லை, பாம்பாட்டி மரபு
மரபு,
பாம்பாட்டி மரபு விதை.
விதைகள் ம் சரி,
நில்லி நில்லி நில்லி. விதைகள் சேமிக்கும் காரியாபட்டி, விருதுநகர் மாவட்டம். இப்படி படிக்கணும். இப்போ மேலே மட்டும் படிச்சாச்சுன்னா கீழே உள்ளது யார் சொல்லுவா?
தெரியாது. ஆமாம், மன்னிச்சிருங்க.
கீழேயும் பார்க்கணும், எப்போ மேலேயே பார்க்கக்கூடாது. கீழேயும் சில விஷயங்கள் இருக்கு பார்க்கணும்.
அழகு அங்கே தானே இருக்குது.
என்ன கீழே அழகு இருக்கா?
அழகு மாவட்டம் தானே அவங்களுக்கு அழகு.
கீழே கீழே எங்கே அழகு இருக்கு?
இப்போ நமக்கு தூத்துக்குடி மாவட்டம் அழகு, அது மாதிரி அவங்களுக்கு விருதுநகர் மாவட்டம் அழகு.
விருதுநகர் மாவட்டம்.
ஆ
இப்போ நீ சொல்கிறதும் எனக்கு புரியல, இதில் இருக்கிறது எனக்கு புரியல. நீ எப்படி
சரி, அது புரியுண்ணே.
ஆடா பய உள்ள வருதவெல்லாம் நம்மளுக்கு அரை வேக்காடும் முழு வேக்காடும் வெந்த வேக்காடும் தான் வருது.
முழு வேக்காடு முக்கா வேக்காடுமா தான் வருது.
இவன் எதுக்கு சொன்னா எனக்கு இப்போ இன்னும் குழப்பமா இருக்குல்லப்பா.
குழம்பிட்டே இருங்க, படிங்க.
சரி, நீங்கள் அனுப்பியிருக்கீங்க, என்ன அனுப்பியிருக்கீங்க பார்ப்போம்.
போடு லாங்குவேஜ்.
ஓ, ஏன் நீங்கள் வந்து விதைகள் அனுப்பியிருக்காங்க. எனக்கு செடி மேலே ரொம்ப விருப்பம். அது நீ தெரிஞ்சு எனக்கு வந்து என்ன மரம் வளர்க்குறது செடி வளர்க்குறதுலாம் வந்து அதெல்லாம் ஒரு பெரிய புண்ணியம். அதை வந்து நீங்கள் வந்து எனக்கு அனுப்பியிருக்கீங்க. எனக்கு பாவைக்காய் வரலன்னு ஏகப்பட்ட விதைகள் பார்த்தீங்களா? எவ்வளோ விதைகள்! ஏ அம்மாடி சே, பார்த்தீங்களா? ஆஹா, நான் இத்தனை விதையை நான் இது வரைக்கும் பார்த்து கிடையாது. எனக்கு கமல் சார் கூட பிட் பாக்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் விதை தந்தாங்க எனக்கு. நீ நிறைய விதைகள் அனுப்பியிருக்கீங்க. என்ன பாருங்கள், நான் காமிக்க பாருங்கள், அவங்க அனுப்பின விதையெல்லாம் காமிக்க பாருங்கள். இங்கே பாருங்கள்,
அது முந்திரியானே?
முந்திரியா?
ஆமாம், ஏதோ முந்திரி மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்டேன்.
இங்கே இங்கே பாவைக்காய் விதை இருக்குது, புடலைங்க விதை இருக்குது, சீனக்காய் விதை இருக்குது, முந்திரி கொட்டை விதை மட்டும் உனக்கு பாக்கி இருக்கு.
அது இல்லை, அது இல்லை, அந்த இது மாதிரி இருந்துச்சு. இந்த கையில் வச்சிருக்கீங்களா?
ஏகப்பட்ட விதைகள்.
ஆ,
நான் பாருங்கள், எனக்கு என் ஆசை தெரிஞ்சு நான் இடம் வாங்கியிருக்கேன், அதில் நீங்கள் விதையை போட்டு நீங்கள் வளர்க்குன்னு சொல்லி அனுப்பியிருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். ரொம்ப இந்த வீட்டில் நான் வந்து உங்களுக்கு விதையாக போட்டு வளர்க்கணும். இவ்வளோ விதை அனுப்பியிருக்காங்க. அந்த விதை பேர் வந்து நாட்டு பூசணி விதை அனுப்பியிருக்கீங்க,
தர்பூசணி.
தர்பூசணி.
தர்பூசணி. எவ்வளோ விதைகள்! ஏ அப்பா சே, என்ன பார்த்தீங்களா? உங்களுக்கு விதை தேவைன்னாச்சுன்னா இந்த அட்ரஸுக்கு நீங்கள் விதையை கேளுங்க, அவங்க விதை உங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. பார்த்தீங்களா? என்ன இவ்வளோ விதை அனுப்பிங்க, ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இந்த விதையை வச்சுக்கிறேன். ரைட்டு. அவ்வளோ விதைகள் நாட்டு இந்த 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 கம்மஞ்சோறு விதைகள் வந்து நாட்டு விதைலாம் நான் இப்போ சிவப்பு இதெல்லாம் பார்த்து பல நாள் ஆச்சு எனக்கு. ரைட்டு, ஓகே, சந்தோஷம் எனக்கு. இந்த விதைகளை அனுப்புறது ரொம்ப சந்தோஷம்.
தண்ணி எடுத்தாங்க.
ஆ, என்னது?
தண்ணி தண்ணி தண்ணி.
வாட்டர் ப்ளீஸ்.
தண்ணின்னு கேளு, கையை வேறமா வச்சு கேக்கா.
தண்ணி தாங்க என்ன?
தண்ணி என்ன இப்படி இப்படி கேட்க இருக்கு?
அது இந்த கொசு பத்தி வாடை தொண்டையை பிடிக்கி.
ஆ, இது நானும் கொஞ்சம் வாயில ஊற்றி தரேன்.
மூக்குக்குள்ள போயிடாம கொண்டாங்க.
குடி குடி. ஆ, அடுத்தப்ப ஒரு லெட்டர் எடுப்போம். நீங்கள் விதையை அனுப்பி அந்த விதையை வந்து நான் கண்டிப்பாக முளைக்க போடுறேன். ஆ, இந்த லெட்டரை படி. இந்த லெட்ரு ஒன்றுமே இல்லை இது. ஏய், இது என்ன லெட்ரு? அட்ரஸில் ஒன்றும் இல்லை.
ஆமாம், மொட்டை கடுதாசி.
டிக்டாக் சொல்லுது.
முட்டை கடியாசியா?
மொட்டை கிடையாது.
ஆமாம்.
ஆ, ஜிபி முத்துன்னு போட்டிருக்கேன். ஆனால் முட்டை கடியாசியாக வந்திருக்கு எனக்கு. எந்த அட்ரஸ் இல்லாமல் அனுப்பியிருக்கீங்க. ஆஹா, இன்னைக்கு என்ன அரிக்க ஆரம்பிச்சிட்டு.
என்னது?
ஆ, உடம்பு அரிக்கல, வேற எது அரிக்கு என்ன?
என்னது அரிக்கி? உடம்பு அரிக்கோ? இன்னைக்கு என்ன புதுசாக இன்னைக்கு என்ன அரைக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? அதான் கேட்டேன்.
வரும் வரும். ஆ ஆ, வணக்கம் ஐயா. மதிப்புக்குரிய தினேஷ். மதிப்புக்குரிய தினேஷா? யாரு?
அவங்க பேராக இருக்கும்.
அவங்க பேரா இருக்கும்.
அவங்க பேரா? மதிப்புக்குரிய அவங்க பேரா? அவங்களே மதிப்புக்குரிய போட்டிருக்காங்க.
அது இப்போ உள்ள காலத்துல எல்லாரும் அப்படிதான் போடுறாங்க.
அப்போ மதிப்புக்குரிய தினேஷ் அவர்களுக்கு, மதிப்புக்குரிய தினேஷ் அவர்களுக்கா? ஏன் பேர் ஜிபி முத்துலாப்பா? எங்குள்ள லெட்டர் இது?
தெரியல, உங்களுக்கு தான் வந்திருக்கு.
என்ன லெட்டர் இது? மதிப்புக்குரிய தினேஷ் அவர்களுக்கு இக்கடிதம் மூலமாக நாங்கள் தமிழ் தாழ்த்த பணிவுடன் தெரிவித்துப்படுவது என்னவென்றால், நாங்கள் வாங்கிய பணத்தை திரும்பி செலுத்தாமல் இருப்பதால் அதன் யாரப்பா இது?
வேற ஏதோ லெட்டர் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
இது செலுத்தாமல் இருப்பதால் அதை அசல் வட்டியோட மொத்தமாக செலுத்தவும் விட வேண்டும். மேலும் மாதங்கணக்கில் நாங்கள் அலைபேசியில் தொடர்பு கொள்ள போது வேறு ஒரு தொலைபேசி தொடர்பில் உள்ளனர். நீங்கள் மாதக்கணக்கில் ஓய்வு இல்லாமல் வேலையாக இருப்பதால் அலைபேசி தொடர்பு கொள்ள முடியவில்லை. ஐயா, நீங்கள் கூடிய விரைவில் எங்களை தொடர்பு கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கடன் அன்பை முறிக்கும் நன்றி. ஏ, என்னப்பா லெட்ரு இது?
இது சும்மா நம்மளுக்கு உங்களுக்கு கிளாய்க்கிறதுக்கு.
என்ன கலாய்க்கல? யாரோ வந்து ஒரு கடன் வாங்கியிருக்காங்க. அவருக்கு லெட்ரு போடுறதுக்கு எப்படி தெரிவிக்கன்னு சொல்லி அவரு கடனை வாங்கிட்டு வெளியே போயிட்டாரு,
ஆ ஆ ஆ
ஓ,
ஓடிட்டாரு.
உங்கள் மூலியமா தெரிவிச்சிருக்காங்க.
அது ஏன் மூலியமா அந்த கடனை அவங்க தெரிவிக்காங்களாம்.
கொடுங்க. மதிப்பிற்குரிய தினேஷ் பக்கத்துல இங்கிலீஷ்ல என்னமோ எழுதிருக்கலாம்.
இங்கிலீஷ் எங்க அது ஃபோன் நம்பர்ல போட்டிருக்கு.
ஃபோன் நம்பர் போட்டிருக்கோ?
நம்பர் போட்டிருக்கோ.
ஆமாம், சரி. இதை வந்து கண்டிப்பாக இதை வந்து இந்த கடனுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஐயா மன்னிச்சிடுங்க. இது உன் பேர் தினேஷ்னு பேர் மாற்றி வச்சிருக்கீங்களா?
இவன் வச்சா வச்சிருப்பான்.
சரி, என் பேர் தினேஷு கிடையாது.
ஆ, என்னப்பா இது?
என் பேர் தினேஷு கிடையாது.
போன மாசம் தினேஷா இருந்திருப்பான்.
இப்போ இந்த லெட்ரு எங்கே உள்ள லெட்ரு எங்கே வந்திருக்குன்னு தெரியலையே.
போன மாதம் என் பேர் ஆனந்த் இல்லை?
ஆமாம், எப்பா ஜிபி முத்துன்னு போட்டிருக்கு, எல்லாமே போட்டிருக்கு. ஆனால் தினேஷுங்கிற கடன் வாங்குறது யாரு? ரைட்டு, நீங்கள் ஏன் மூலியமாக தெரிவிக்கிங்க. ஓகே.
ரைட்டு. அடுத்தப்போ இந்த பார்சலை பிரிப்போம். இந்த பார்சல் வந்து என்னப்பா போட்டிருக்கு? என்ன?
எல்லாத்தையும் என்ன போட்டு பாரு.
ஆ, ஜிபி முத்து.
கொண்டாங்க.
இது என்ன கம்பெனி?
அன்னை கிராஃபிக்ஸ் ஸ்டுடியோ.
அன்னை கிராபிக் ஸ்டுடியோவா?
ஆமாம், காரைக்கால் ஏபிகே சாலை.
மைக்கை கொண்டு எங்கெல்லாம் கொண்டு மாட்டியிருக்கான்? ஆ, அது
அவர் மார்க்கமான ஆளு.
திருப்பி தொப்பியை கலத்து பாருங்க.
ஈஸியா இருக்குல்லண்ணே.
ஆ, அவன் மைக்கு கொண்டு எங்கே மாட்டேங்க? மைக்கே எல்லாரும் இங்கே மாட்டுவாவோ இங்கே மாட்டுவாவா? அவன் எங்கே மாட்டிருக்கான் பாருங்க மைக்கு கொண்டு.
எப்படி தனியாக நிற்க பற்றி இல்லை.
ஆ, இது நிற்கிற பார்த்தா ஒரு மாதிரியான நிற்கிது.
தொப்பி
போக்காடா தொப்பி, நீ
ஓ, புது தொப்பி நீ தான் என்ன?
தொப்பிய கழுவி அவன் வாயில ஊத்துற.
வாயில ஊத்து.
ஆ, இது என்னது?
அன்னை கிராஃபிக்ஸ் ஸ்டுடியோ.
நீ மைக்கை இங்கே திருப்பி வச்சு கேக்கு உனக்கு வயல.
ம், அன்னை கிராஃபிக்ஸ் ஸ்டுடியோ,
அன்னை கிராபிக் ஸ்டுடியோ எந்த ஊர்?
காரைக்கால், ஏபிகே சாலை.
காரைக்கால்லேருந்து வந்து. அன்னை கிராபிக் ஸ்டுடியோ காரைக்கால்லேருந்து அனுப்பியிருக்கீங்க. இதை நான் பிரிக்க கண்டிப்பாக. இது வந்து எனக்கு என்ன அனுப்பிங்கன்னு தெரியல எனக்கு. ஆ, பிரிக்க. ஜிபி முத்து, தெற்கு தெரு, பெருமாள்புரம். ஓகே. பார்சலை பிரித்து எவ்வளோ நாள் ஆச்சு?
கடிச்சு இழுங்கண்ணே.
அதான் காலை மாடு கம்பளம் அந்த மாதிரி பயிரியே.
என்னது என்ன என்னதுன்னா
அதான் காஞ்ச மாடு கம்பத்துல பாஞ்ச மாதிரி பாயிரியலாம்.
காஞ்ச மாடு கம்பத்தில் பயிர பேர போவான்.
இல்லை, ரொம்ப நாள் ஆயிடுச்சு நீ இல்லை,
இல்லை, காடம் காஞ்ச மாதிரி கம்பில் பயிர்னா அது வேற மாதிரி போய் நீ பார்சல் நீ இருக்கு.
ரொம்ப நாள் ஆயிட்டு நீ இல்லை பார்சல் பிடிச்சி கறக்கு முறுக்குன்னு கிழிச்சு இல்லை. சரி, அதான் ஆர்வத்தில் ரொம்ப கிழிக்கேன்.
இல்லை, பார்சல் அப்படி தான் பிரிப்போம்லண்ணா. கண்டிப்பாக இது வந்து நீங்கள் வந்து உங்கள் அட்ரஸ் அனுப்பி விட்ருக்கீங்க. ஓகே.
கிட்டாரை கொடுத்த மாதிரி இருக்கு கையில், கிட்டாரை கொடுத்த மாதிரி இருக்கு.
எது
கிட்டார் மியூசிக் மாதிரி இருக்கும்ல.
கிட்டார்
கிட்டாரா? பார்சல் அப்படி தான் பிரிக்கணும். அது தெரியும், குரங்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்மா. ஆ, அப்படின்னு சொல்ல போகிறானுவ.
குரங்கு மாதிரி தான் இருக்கு.
இந்த குரங்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்மா. வாடடிக்க என்ன
ரொம்ப நாள் ஆயிட்டுல நான் அட்டைப்பெட்டி அப்படி தான் ஸ்மெல் அடிக்கும்.
அட்டை பிடிச்ச சும்மா அடிக்குமா? கொஞ்சம் வாடடிக்கு.
மெதுவா மெதுவா பீங்க, என்ன இருக்குன்னு தெரியல.
ஏ அப்பா, என்ன ஸ்ட்ராங்காக வெட்டிருக்காங்க. சே அப்பா, ஒரு வழியாக பிரிச்சாச்சப்பா.
கேலண்டர்.
மறுபடியும் பார்சல்லாம் இருக்கு. கத்திரிக்கோள் எட்டு வர மாட்டேனே. ஓ, ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க எனக்கு. எனக்கு என்ன போட்டான்னு தெரியல எனக்கு, எனக்கு காமிக்கேன்.
ரெண்டு தான் அனுப்பியிருக்காங்க.
ஆ,
கேலண்டரும் இருக்குது, ஃபோட்டோவும் இருக்குது.
ரொம்ப ஸ்ட்ராங்காக அனுப்பியிருக்காங்க.
ஒரு வேளை டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக கேலண்டர் வச்சுருக்காங்க.
ஓ, டேமேஜ் வச்சிருக்கீங்களா? Right, okay okay okay. ஆ, Vembur Vembur Krishna, Vembur Krishna போட்டிருக்காங்க. ஓ, காலண்டர் அனுப்பியிருக்காங்க. எனக்கு காலண்டர் அனுப்பியிருக்கீங்க. ஏன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. அவங்க ஸ்டூடியோ போட்டு காலண்டர் அனுப்பியிருக்கீங்க. இதை பாருங்கள், காலண்டர் வந்து காலண்டர் அனுப்பியிருக்கீங்க. ஓகே. ஆ, அழகான போட்டோ அனுப்பியிருக்கீங்க. சூப்பராக இருக்குது.
சேஜி
சேட்
சேட்டு மாதிரி இருக்குது எனக்கு.
சேக்கு
ஷேக்கு ஷேக் ஷேக்
சேட்டு சேக்கு சேக்கு துபாய் சேக்கு மாதிரி இருக்குது.
சேட்டில் ஷேக் துபாய் ஷேக்.
சூப்பராக இருக்குது. அனுப்பிங்க இங்கே ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த போட்டோவை நான் அப்படின்னு இதில் வச்சிடுறேன், நீங்கள் பார்த்துடுங்க. என்ன ஆ ஊரில் எடுக்கு. ஆ, லெட்ரு அனுப்பிங்க. லெட்டரை பார்ப்போம். ஆ, இது பாரு, லெட்டர் படி, லெட்டர் படி.
எங்கள் தலைவனுக்கு,
சவுண்டாக படியும்ல.
எங்கள் தலைவனுக்கு, சரிங்களா?
ஆ, ஓ, புத்தாண்டு வாழ்த்துக்களா?
ஹாப்பி நியூ இயர் தலைவரே.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே ஓகே. புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2025 எல்லாத்துக்குமே நல்ல சுகமான வாழ்வு, சுகமான இது கிடைக்கணும். யாரும் நோய் நொடி இல்லாமல் என்றைக்குமே வந்து வயிற்றுக்கு குறவு இல்லாமல் எல்லாரும் அன்னம் கிடைச்சி வாழணும். புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆ, ஓ, எப்போ நடிப்பீங்க? தலைவரே வணக்கம், நான் நலம், நீங்கள் நலமா என்பதை செலுத்துகிறோம். தலைவரே பிட்பா நீங்கள் நல்லா விளையாடி நீங்கள். ஆமாம் ஆமாம், உதவி பண்ணுங்க தலைவரே. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவி பண்ணிருக்கேன். இதுதான் உங்கள் நண்பர்களுக்கு மிகவும் பிடித்த தலைவரே. தலைவரே, நாங்கள் காரைக்காலில் இருந்து என்னது என்ன போட்டிருக்கு?
தலைவரே, நாங்கள் காரைக்காலிலிருந்து ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோ வைத்துள்ளோம்.
ஆ,
அதற்கு ஒரு சிறிய அன்பளிப்பு தான் தலைவரே.
அப்படியா? சரி சரி, ஓகே ஓகே. எனக்கு காரைக்காலில் நீங்கள் ஸ்டூடியோ வச்சுருக்கீங்க, ஒரு சின்ன அன்பளிப்பு. தலைவரே, மிக மிக மலிவான விலையில் தலைவரே உங்கள் பெயரை சொல்லுங்கள், அனைவரும் நண்பர்கள். ஒரு அரிய பரிசு தலைவரே. ஓகே. இதை இங்கிலீஷில் அப்பப்போ இங்கிலீஷில் போட்டிருக்கீங்களே. ஒருத்தன் மொட்டை மொட்டையாக வாசிக்கான் பாருங்க, போச்சு கறக்க முடியாது, அறுத்து விட்டு மொட்டையாக்கி விட்டுருவேன். தம்பி
Annai 360 hitech photo studio, PK சாலை, காரைக்கால்.
ஆ
கரெக்ட்.
Karaikal. Right, okay, super. உங்கள் ஃபோட்டோ ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த ஃபோட்டோ எனக்கு ரொம்ப சூப்பராக பிடிச்ச ஃபோட்டோவாக இருக்குது. கண்டிப்பாக இப்படிக்கும் என்ன போட்டிருக்கா?
இப்போதைக்கு Annai 360 hitech photo studio அவங்க அட்ரஸ்.
ஆ சரி சரி சரி, ஓகே. உங்கள் ஃபோட்டோ வந்துச்சு, உங்கள் ஃபோட்டோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த ஃபோட்டோவை வந்து நான் வீட்டில் மாட்டுறேன் நண்பர்களே. எனக்கு ஃபோட்டோ அவ்வளோ பாசமாக அனுப்பியிருக்கீங்க.
சாப்பிட்டீங்களா ஆனந்தானே?
என்னது?
உண்மைதான்.
ஆ சாப்பிட்டான் ஆனந்தானே.
ஆ ஆ சரி, அடுத்தாப்போ ஒரு லெட்ரு எடுப்போம். இந்த லெட்ரு வந்து அனுப்புனர் திருச்சி சூர்யா, திருச்சி திருச்சி அனுப்புனர் திருச்சி சூர்யா, திருச்சியா ஜிபி முத்து. இது என்னது? எல்லா ஜிபி முத்து தான் போட்டிருக்கோம்.
இதுவா இது அட்ரஸ் போட்டிருக்காங்க.
என்ன ட்ரெஸ்? என் ட்ரெஸ்ஸா?
ஆமாம், இது தமிழில் போட்டு இந்த பக்கம் இங்கிலீஷில் போட்டிருக்காங்க.
உங்கள் ட்ரெஸ்ஸு
ஓ அப்படியா, சரி சரி சரி.
ஆ சரி சரி. யா யா
அப்போ கூப்பிட்டு போயிட்டு வா போல. இங்கே இங்கே ஒரு ஒன்று இருக்க, என்ன இருக்கிற என்னன்னு பார்த்துட்டு கூப்பிடுது போ. நல்ல நல்ல சூப்பராக ட்ரெஸ் போட்டு வந்திருக்கல நீ. ஒருத்தவன் ஒரு வித்தியாசம், என்ன ரட்டு இது வித்தியாசமாக இருக்கு. ஆ எது எதை முதல்ல படிக்க? தலைவரே வணக்கம், நான் உங்கள் பேப்பர் ஐடி என்னது ஜிபி முத்து. ஒழுங்கா அப்படியே லைனிங்காக படி.
லைனிங்க.
லைனியாக படிக்கணுமா?
ஆமாம், அதான் என்னது வசத்தோ அப்படி ராகத்தோட படி.
தலைவரே வணக்கம், நான் உங்கள் பேப்பர் ஐடி ஜிபி முத்து.
இது படிக்கிறது வேற மாதிரி இருக்கு, பேயில போவான். ஒழுங்கா படி.
Osama bin Laden. நான் மலேசியாவில் ஒரு பெண்ணை காதலித்து வந்தேன்.
ஆ ஆ
அவளும் என்னை காதலித்தாள். திடீரென்று அவள் என்னை விட்டு அவன் பழைய காதலனை தேடி ஓடிவிட்டாள்.
போயிட்டாடா. அட பேயில போவான், அவன் முன்ன காதலிக்கான்னு தெரியும்ல, நீ எதுக்கு லவ் பண்ற?
ரெண்டாவது உள்ள போகிறேன்.
ஆ படி.
தலைவரே, அலாவுதீன் அற்புத விளக்கை தேய்த்தால் பூதம் வரும்.
ஆ
அதுபோல உங்கள் சாமானை தேய்த்து என் காதலியை என்னுடன் சேற்று வையுங்கள்.
ஆமாம், இங்கே இப்போ தேய்க்க வா, இப்போ கறக்கு புறுக்கு கறக்கும் தேய்க்க.
கருக்கு மாட்டே வச்சு தேய்ங்கண்ணே.
இப்போ நான் இதை வந்து நான் எங்கிட்ட துபாயில் போய் தேய்க்கணும்?
அது ரூம்ல தான் தேய்ச்சிக்கலாம்.
ரூமில் அடிச்சுக்கலாமா?
ரூம்லேயே தேய்ச்சிக்கலாமா?
தேய்ச்சிக்கலாம்,
என்ன சொன்ன? இப்போ ரூமில் அடிச்சுக்கலாம் நீ?
ரூம்ல தேய்ச்சிக்கலான்னு ரூம்ல தேய்ச்சிக்கலாம்.
ஆ
துபாய் வரைக்கும் போக வேண்டாம், ரூம்லேயே வச்சு தேய்ச்சிக்கோங்க.
போனா
படிக்கல படிக்கல.
அடுத்து இங்கே அந்த போக்காட்டி என்னை விட்டு சென்றது என் மனம் வலிக்கிறது தலைவரே. சீக்கிரம் என்னை காப்பாற்றுங்கள்.
ஆ
விரைவில் உங்கள் சாமானை உரசி என் காதலை சேற்று வையுங்கள். இப்படிக்கு paper ID Osama bin Laden, GP Muthu, திருச்சியிலிருந்து சூர்யா.
பாருங்க, இப்போ போட்டிருக்கான் தலைவரே, நான் உங்கள் பேப்பர் ஐடி. ஆ நாங்கள் மலேசியாவில் ஒரு பெண்ணை மலேசியாவில் போட்டிருக்கான் துபாயின்னு சொன்னி இருக்கு.
தேய்க்கிறது அங்கே போய் தேய்க்க வேண்டாம்ல, துபாயில் போய் தேய்க்கிறது பாத்ரூம் தேய்ச்சா தேய்ச்சது தானே.
கிறுக்கு கூ கூ வாயில வந்துடும். என்னல போட்டிருக்காவன்?
என்ன அது படிச்சது சொன்னது ஆனந்தண்ணே.
மலேசியாவில் லவ் பண்ணுதான்,
ஆ
ஆ ஆ
லவ் நடந்திருக்கு. அதனால நீங்கள் தேய்ச்சி அதை சேர்த்து வைக்கணுமா?
அது எங்கே வச்சா என்ன?
தேய்ச்சி எடுக்க வேணா லடாக் வேணா கூப்பிடுங்க, தேய்ப்போம்.
வரியா? ஆ, காதலித்து வந்தேன், அவர்கள் என்னை விட்டு காதலி அவள் திடீரென என்று அவன் என்னை விட்டு அவன் பழைய காதலியுடன் ஓடி ஓடி விட்டாள். தலைவரே, அவள் உதி அற்புத விளக்கை சொல்வ
அலாவுதீன்
அலாவுதீன்
அலாவுதீன் அற்புத விளக்கை தேய்த்தது போல் பூதவு நீங்கள் ஒரு மேலே உங்கள் ஜாமானை தேய்க்க வேண்டும். காதலியை என்னுடன் சேர்த்து வைக்க வேண்டும்.
சேர்த்து வைக்க வேண்டும்.
வேண்டும்.
பேயில போ, ஓடணும், ஓடிட்டு போட்டல. ரெண்டாவது அவளை கூட்டு வைக்க நீ போய போனால் போகிறவ போட்டல. அடுத்த அடுத்த ஐட்டத்தை சாரி, அடுத்த என்னப்பா இது குழப்புது.
அடுத்த ஐட்டத்தை பார்த்துட்டு
அடுத்த பெண்ணை பாரு.
அடுத்த
ஆ, சென்று என்ன மனம் வலிக்கிறது தலைவரே, சீக்கிரமாக என்னை காப்பாற்றுங்கள். விரைவில் உங்கள் ஜாமானை உரசி என்னை காதலியை சேர்த்து வைங்கள். இல்லை சேர்த்து வையும் தப்பு இல்லை. ஆ, எதை போய் நான் உரசணுங்க அண்ணா, இதை போய் எங்கே உரசணும் நான் சொல்லு.
பனை மரத்தில்
பனை மரத்தில் இப்போ ஆனந்த பாரு தூக்கி போட்டு ஒரு கவுட்டையை பிடிச்சி உரச போகிறோம். நீ பாரு பொம்பு வந்து. இப்படிக்கும் paper ID GP Muthu Osama bin Laden Trichy Surya. Osama bin Laden வந்தாலே இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஆயாசமாக இருக்கும்.
ஆயாசமாயிரும்.
ஓகே,
நான் அதில் ஒரு லெட்டர் இருக்கு, இன்னொரு தாள் இருக்குல்ல,
இன்னொரு லெட்டர் இருக்க.
குறிப்பு
குறிப்பு: என் காதலி சென்ற
சென்று
என் காதலை சென்று வையுங்கள், என்
சேர்த்து வையுங்கள்.
சேர்த்து வைங்க.
காதலை சேர்த்து வைங்கள். அல்ல என்றால் ஜிபி முத்து தான் என் சாவுக்கு காரணம். சாவம்ல பண்ணி பேல பண்ணி பேல. அடுத்தவன் லவ் பண்ணியிருக்கான், அடுத்தவன் வச்சிருக்கான், அவன் அடுத்தவன் பொண்டாட்டியை கொண்டு நீ காதலிக்கியே, இதனை சேர்த்து வைக்கணுமா? வந்தனா என்னது ஒட்டை பிடிச்சி அறுத்து விடுவான் பார்த்துக்காமா சொல்லிட்டாமா. இதுக்கு நான் காரணமா? புரியுதா?
அவன் செத்தா நீங்கள் தான் காரணம்,
புரியுது புரியுது. அதான் யோசிக்கேன்.
ஆ,
நீங்கள் தான் காரணம்.
உனக்கு கையில் வாங்கி தரேன். அடுத்த முன்னாடி பார்க்கணும். எல்லாம் சாவுங்கள போகுது. செத்த பயிலுள்ளா செத்த வீடு என்று இப்படிக்கும் என்னது திருச்சி சூர்யா என் காதலி மலேசியா காரணம் போக்காட்டி.
செத்து விடுவேன்.
மலேசியா காரணம் போக்காட்டியா? அட பேயில போ. இதுங்க இவன் என்ன போட்டிருக்கான் இவன்?
சரி, திருச்சி சரி
திருச்சியிலிருந்து சூர்யா என் காதலி மலேசியாக்கார போக்காட்டி.
மலேசியாக்கார புகாட்டி
மலேசியாக்கார போக்காட்டியா? சரி சரி, அவளுக்கு தமிழ் தெரிஞ்சிருக்காது, நீ தமிழில் பேசியிருப்பா. நீ அவள் வந்து நான் அடுத்தவன் பொண்டாட்டின்னு சொல்லியிருப்பா. நீ நினச்சிருப்பா தெரியுமா? நீ வந்து நான் உங்களை காதலிக்கிறேன்னு நினச்சி நீ லவ் பண்ணியிருப்பா. நீ தான் ஒரு மடப்பையன்.
காதல் எப்போ வரலாம் நானே.
காதல் வரலாம்.
ஆமாம்.
ஆமாம், காதல் வரலாம் ஐயா. ஆக அடுத்தவன் முன்னாடி காதல் வந்தா
காலையில் பாத்ரூம் போகும்போது
ஹலோ.
லவ்.
அடுத்த முன்னாடி காதல் லவ்வா?
ஆமாம்.
அன்பு தானே எல்லாம்.
அன்பு தான்.
அடுத்த முறை கல்ல தொடப்பிள்ளது போகலாம்.
நீங்க எப்படி நினைக்கீங்க?
கள்ளக்காதல்.
ஆ
பேசுறது வைக்கிறது வாங்குறது லவ் தானே.
அப்படியே அடுத்த முன்னாடி பேச நல்லதுங்க.
ஆ
லவ் என்ன உங்களுக்கு?
லவ். அதுக்குன்ட்டு அப்படிலாம் ரொம்ப எள்ளு மாதிரிலாம் போகக்கூடாது லவ் ம்
உங்களை நினைச்சு தெரியுமா? உங்களை வந்து இந்த சவுக்க இந்த மூங்கில் கம்பு இருக்குல்ல, அதை ரெண்டு நட்டிக்கிடணும்.
ஆமாம்.
இந்த காலில் ஒரு கண்ணி, இந்த காலில் ஒரு கண்ணி போட்டு, இந்த காலில் ஒரு கண்ணி போடணும், இந்த காலில் கண்ணி போடணும்.
நடுவில்
இப்படி விரிச்சு வச்சிடணும். விரிச்சு வச்சுட்டு கயிறை வெட்டி விட்டுறணும்.
கல்லை கொண்டு அடிக்கணும்.
இப்படி வெட்டி விட்டுறணும் அப்படியே டம்முன்னு போகும். இது எங்கே போகும் தெரியாது, அது எங்கே போகும் தெரியாது. பேயில போகணும்ல.
அப்படியே விரிச்சு வச்சு நல்லா பூண்டு வெடி இருக்கு பத்தியலா, பூண்டு வெடி வச்சு அடிக்கணும்.
இந்த இந்த அவன் பூண்டி வெட்டி வச்சு அடிக்கணும்.
டப் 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 டப்புன்னு அடிக்கும்.
ஆமாம், போக்கால மாறல. அடுத்த முன்னாடி லவ் பண்ணிட்டு காதல் அவங்களுக்கு. நான் மோசமான ஆள். சரி நண்பர்களே, அடுத்தப்போ ஒரு பார்சலை பிரிச்சிருவோம். என்ன இது என்ன பேர் போட்டிருக்கு?
Nanban creation Karaikudi.
Nanban Creation Karaikudi.
Creation Karaikudi.
ஐயோ மழை பெய்யுதே.
படிங்க படிங்க, பெய்யாது.
ஆ அப்படியா?
லேசாக தான் அப்போலேருந்து உழுது.
சரி.
Go go rain go go other other.
என்னது?
Nanban creation Karaikudi.
நண்பன் கிரியேஷன் காரைக்குடியிலேருந்து அனுப்பியிருக்காங்க எனக்கு.
Karaikudi.
கடிச்சிட்டு போங்கண்ணா, பழைய கடி இல்லையே,
பழைய கடி இல்லைங்கிய போகல அழகு
செலட்டப்பு
சும்மா கடிங்கண்ணே.
அவன் அவன் வேறோடைய இதெல்லாம் விட்டு அனுப்பியிருப்பான். கடிக்கணும், என் வாய் ஃபுல்லாக சொறி சிரங்கு வரணும், நீ பார்க்கணும்.
நாரும்
திங்க முடியாமல் எனக்கு தொண்டையில் ஓட டீப்பு போட்டு அனுப்பணும் சாப்பாடு.
மூக்குல
நுக்கு.
மூக்குலையா?
மூக்குல டீ போட்டுடலாம்.
மூக்கில் ஒரு முட்டை போட்டதே போதும்ப்பா. அம்மா எப்பா, நான் அதை மறக்க முடியாது என் வாழ்நாளில். அதனால் வந்து யாருன்னு மருந்து குடிக்கணும்னு நினச்சி நினச்சி சாவுன்னு நினச்சி நினச்சிடாதீங்க. நான் அந்த பாடு பட்டிருக்கேன்.
சளி மருந்து குடிக்கலாமா?
சளி மருந்து குடிக்கலாம். சளி மருந்து உன்னை எப்படி செஞ்சு தெரியுமா? உன்னை தலையில நிற்க வச்சு புனல் இருக்குல்ல, பெரிய புனல் இருக்குல்ல, அதை இப்படி வச்சு ஒரு இருக்குது அதில் ஊற்றணும் சளி மருந்து அவனுக்கு.
ம். உங்க அப்பா அப்படிதான் ஊத்துவாருண்ணே உங்களுக்கு?
ஆமாம், எங்கள் அப்பா ஊற்றுவார், நக்குவா செத்த பையல. சிரிச்சியோ? கர்மம் பிடிச்சவன சிரிச்சியோ?
அது கொஞ்சம் இதாயிடுச்சு.
என்ன அங்கே ஏதாவது கத்துன்னு நினச்சிட்டோம்ல நான். சரி போட்டா, இதுவும் போட்டா தான் எனக்கு. சே, அருமையான போட்டா, அழகான போட்டா.
யார
ஏன் போட்டால
போட்டோவா?
இந்த போட்டா காமிக்க இருங்க. இந்த போட்டா ரொம்ப சூப்பராக இருக்கு, ரொம்ப அருமையாக இருக்கு எனக்கு. அவங்க ரட்டரை படிச்சுட்டு காமிக்க.
எங்களுக்காவது காட்டுங்க.
இல்லை, அதை காட்ட மாட்டேன், லாஸ்ட்ல காட்ட. இந்த போட்டோ ரொம்ப அருமையாக இருக்கு. அவங்க ரட்டரை படிச்சுட்டு காட்டுங்க. அன்பு அண்ணன்
இட்லி பிசுங்குது.
என்ன
இட்லி பிசங்குது பாருங்க.
போட்டோ கீழே வைங்க, இட்லி நசுங்குதுங்க.
இட்லி பிசுனா பிசுங்கிட்டு என்ன நீ இங்கே ஏன் பார்க்கா?
சரி கண்ணு அங்கதான் போகுது டக்குன்னு. சரி படிங்க.
ஆம்பளை என்னையே நீ இந்த பார்வை பாக்கிய. சீக்கிரம் கொஞ்சம் அவனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிட வேண்டியதான். அன்பு இல்லை முத்தம் குடிக்க கவனம் நீ எங்க இதுல வந்து எவ்வளோ நீங்க எல்லாரும் அவனுக்கு முத்தம் கொடுத்தா நீ இப்போ
ஒரு பாசத்தை முத்தம் கொடுத்தானே.
சும்மையே என்ன அவனும் எல்லாரும் கலர் கலராக போடுறானுவா.
கலர்
கலர் கலராக போடுறாங்க.
நீ இதை வேற நீ என்ன முத்தம் குடிக்க வந்து
கலர் கலரா.
நல்லா கீரை சாப்பிட்டு போடுறாங்க.
நீ முத்தம் நீ இப்போ முச்சு முச்சு முத்தம் குடிக்க அவங்க என்ன நினைப்பாங்க என்ன பார்த்துங்க.
இது வந்து ஒரு
தப்பா முத்தம் கொடுக்கானு ஆனந்துக்கு வந்து இந்த லடாக்கு முத்தம் கொடுக்கான். அன்புள்ள அண்ணன் ஜிபி முத்து அவர்களுக்கு வணக்கம், வாழ்த்துக்கள். நாங்கள் காரைக்குடி இருந்து இந்த போட்டோவை உங்களுக்கு சகோதரர் அவர்கள் முதலில் உங்களுக்காக வாழ்த்துக்கள். எளிமையான குடும்பத்தில் பிறந்து தனது முயற்சியின் திறமையால், ஆஹா ஆஹா என்ன நீங்க ரொம்ப புகழுதிலே, என் நெஞ்சிதான் குளிருதே ஒரு மாதிரி. திறமையால் இவ்வளவு பெரிய ரசிகர்களை வச்சிருக்கீங்க. தயவு செய்து ஆபாச வார்த்தை நீ இப்படிலாம் சொல்லலாமா? இப்போ வர்ற லெட்டர்லாம் பாருங்கள், எல்லாம் அப்படி தான் இருக்குது. நான் லெட்ரு படித்து வந்தாலே நான் வேற மாதிரி ஆயிடுவேன் உங்களுடைய என்ன இதை கேட்க. ஆனால் லெட்ரு வீடியோவில் மட்டும் அப்படி தான் இருக்கும். அதை வந்து அப்படிதான் என்ன என்ன தலையாட்டுறா.
நல்லா எப்படி ஆட்டி பாரு.
தயவு செய்து ஆபாச வார்த்தைகளை தவிர்க்கவும். வீடியோ பதிவு அன்பு. நாங்கள் அனைவரும் உங்கள் வீடியோவை அனைத்துமே பார்க்கிறோம். நாங்கள் நண்பர்கள் டிவி யூடியூப் சேனல் வைத்திருக்கிறோம். அதையெல்லாம் போட்டோ ஆகி மற்றும் போட்டோ சிட்டி வைத்து நடத்தி வருகிறோம். போட்டோ நடத்துறீங்களா என்பது தொடர்பு கொள்ளவும். இப்படி ஃபோன் நம்பர் போட்டிருக்கீங்க, கண்டிப்பாக தொடர்பு கொள்கிறேன். என்றும் அன்புள்ள இங்கிலீஷில் போட்டிருக்கீங்க. என்ன பேர் போட்டிருக்கீங்க
சைன் போட்டிருக்காங்க, பேர் போடல,
சார்?
கையெழுத்து கையெழுத்து
கையெழுத்து, அவங்க கையெழுத்து.
இல்லை, நானும் கையில் தான் சொன்னேன்.
ஆ அதான் இங்கிலீஷில் கையெழுத்து போட்டிருக்காங்க.
அதை என்ன போட்டிருக்கல
அது தெரியாது.
தெரியல, அது தெரியாது, அவங்க கையெழுத்து
அவங்க
அப்ப தெரியல, தெரியலன்ட்டு போ.
போட்டிருக்காங்க.
இது சைன்னு எனக்கு தெரியும்.
ஆ
என்ன போட்டிருக்கு?
கையெழுத்து போட்டிருக்கு.
கையெழுத்து போட்டிருக்கேன். அவங்க பேர் தெரியல எனக்கு, என் தெரியல, அது கையெழுத்து.
இல்லை கையெழுத்துன்னு தெரியும் எனக்கு.
ஆ சரி, ம்
எனக்கு கையெழுத்து சைன் தெரியும். அது இங்கிலீஷில் போட்டிருக்கு. என்ன போட்டிருக்கு?
கையெழுத்து போட்டிருக்கு.
கையெழுத்து தான் போட்டிருக்கிறேன், கையெழுத்து தான் போட்டிருக்கு. அது கை புரியாது, அப்படி போட்டிருக்காங்க.
கையெழுத்து போட்டிருக்க புரியாதுண்ணே, புரியாத மாதிரி இப்படி போட்டிருக்காங்க.
அப்படி படிக்க தெரியல அண்ணன் சொல்லிட்டு போனால் சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு. இதில் உங்களுக்கு கெத்து வேற உங்களுக்கு.
கையெழுத்து போட்டிருக்காங்க.
அவன் கையெழுத்து புரியல போங்க, உங்கள் கையெழுத்து புரியல விட்டுருங்க. Right, okay. நீங்கள் ஃபோட்டோவை காமிக்க, எனக்கு ஃபோட்டோ ரொம்ப பிடிச்சிருக்கு, அருமையாக இருக்குது.
போட்டோவையாவது காட்டுங்களேன்.
இந்த ஃபோட்டோவில் வந்து என்ன வந்து அப்படியே நீங்கள் லெட்டரில் வந்து மிதக்க வச்சுருக்கீங்க. நண்பர்கள் கிரேப்ஸ் ஸ்டூடியோ ஃபோட்டோஸ் அதிகமான தெரு நகர், அதிகமான தெரு நகரா? Right, okay. புது இந்த ஃபோட்டோவுக்கு பாருங்கள் எப்படி இருக்கு.
போடு, பேப்பரில் படுத்துக்கிற மாதிரி இருக்கு.
அக்கல்ல முடி வளர்ந்துருக்கு.
அது வலிச்சு விடுவா வந்து பேரப்ப ஃபோட்டோ பாருல, அக்குல போய் பாக்கி இருக்கு நீ.
அமேசான்.
என்ன ஆமாச்சானா என்னது
ஆமாம், அதை போட்டிருக்குல்ல.
அமேசான்.
ஆமாம், அப்படின்னு படிப்பீங்கல்ல.
இந்த பாருங்க, ஃபோட்டோ ரொம்ப சூப்பராக இருக்கா?
அமேசான்.
நல்லா இருக்கா? சே, இன்னைக்கு வந்த ஃபோட்டோ ரெண்டு ஃபோட்டோ அருமையான ஃபோட்டோ இன்னைக்கு. இந்த
ஒரு கை பெருசாக இருக்கு, ஒரு கை சின்னதாக இருக்கு.
ஒரு கை பெருசாக இருக்கு, ஒரு
ஆம்ஸ் கம்மியாக இருக்கு ஒரு கையில்.
ஆம்ஸ் கம்மியா இருக்கு.
இல்லை இது வந்து வளைவு போட்டல்.
ஆனா மண்டை மட்டும் நல்லா பெருசா போட்டிருக்காங்க.
ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்க.
உங்களுக்கு இருக்கிற மாதிரியே பெருசு.
எனக்கு வந்து ஹெட்ஃபோன் போட்டிருக்கீங்க, என் கண்ணாடி போட்டிருக்கீங்க, எனக்கு பொட்டு போட்டிருக்கீங்க, அதுபோல் செல்ஃபோன் வச்சுருக்கீங்க, ரட்டரில் நான் அப்படி படுக்கிற மாதிரி போட்டிருக்கீங்க.
சட்டி போட்டிருக்கீங்களா?
ரொம்ப அருமையான ஃபோட்டோ பார்த்தீங்களா?
ஹோட்டலில் சட்டி போட்டிருக்கீங்களாண்ணே?
சட்டி போட்டிருக்கேன் பாரு, சட்டிக்குள்ளே ரவுண்டாக ஒன்று தெரியுது பார்த்தியா?
அது பாருங்க, யானை தும்பிக்கை.
அது நம்ம யானை தும்பிக்கை இங்கே எல்லாமே இருக்கு என்ன?
ஆ சரி,
ஓகே நண்பர்களே, இந்த முட்டில்
முட்டில் என்னென்ன கட்டியா?
இது இந்த இது இந்த இது.
என்னது
கட்டி மாதிரி இருக்குதான் கேட்டேன்.
இல்லை, அது வந்து சிம்பாடியில் லூசு பையன் என்ன பாரு எப்படி இருக்கு பார்த்தியா?
ஆ
டெட் பாடி மாதிரி இருந்துக்கிட்டு சிம்பாடியா.
எலிக்குட்டி எலிக்குட்டி எலிக்குட்டி.
ஓகே நண்பர்களே, ரைட்டு. இதே மாதிரி பார்சல் எல்லாம் கண்டிப்பாக எல்லாம் பிரித்து நான் பார்க்குறேன். எல்லாம் சந்தோஷம். இன்றைக்கி ஃபோட்டோ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ரட்டுவடி தொடர்ந்து வரும். எனக்கு இதில் வந்து நீங்கள் வந்து இந்த விதையை அனுப்புறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி விதைகளை வந்து உங்களுக்கு தேவைன்னா இந்த கண்டிப்பாக இவங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விதைகள் நிறைய இருக்குது. ஓகே.